தாய்லாந்து தலைநகர் பேங்காக்ல இருந்து சுமார் 40 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது வாட் சாம்ரான் என்ற இடம். இங்கு டிராகன் கோவில் இருக்குது. வித்தியாசமான அனைவரையும் பார்க்க தூண்டும் வகையில் இந்த ஆலயத்தோட கட்டுமானம் அமைஞ்சிருக்கு. தனித்துவமான இந்த கோவில் 17 அடுக்குகளை கொண்டு பைசா கோபுரம் போன்ற அமைப்பில் கட்டப்பட்டிருக்கு. அந்த கட்டிடத்தை சுற்றி வளைத்து பிடித்திருப்பது போல டிராகனின் பிரம்மாண்ட உருவமும் வடிக்கப்பட்டிருக்கு. இந்த டிராகன் சுமார் 80 மீட்டர் நீளம் கொண்டது. புத்த கலாச்சாரத்தை பிரதிபலிக்கும் ஆலயமாக திகழுது. இந்த ஆலயம் அமைதிக்கும் அந்த அமைதியை வழங்கும் சூழலுக்கும் எடுத்துக்காட்டாக விளங்குது. 17 அடுக்கு கொண்ட டிராகன் கோவில் கட்டடத்தோட அருகிலேயே புத்த சமயத்திற்கான வழிபாட்டு தலமும் பிரம்மாண்டமான முறையில் அமைஞ்சிருக்கு. இயற்கை எழில் கொஞ்சம் சூழலுக்கு மத்தியில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கிறது தான் பெரும்பாலான பக்தர்களை இந்த ஆலயம் நோக்கி கவர்ந்திழுக்க ஒரே காரணம்னு சொல்கிறாங்க. இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கும் நகரின் மறக்க முடியாத காட்சியை கண்டுகளிக்க கோபுரத்தோட உச்சிக்கு செல்லவும் பக்தர்களுக்கு அனுமதி வழங்கப்படுது. கோபுரத்தின் உட்புறம் சிக்கலான பல கலைப்படைப்புகள் நமக்கு ஆச்சரியத்தை அளிக்கும் விதமாக அமைஞ்சிருக்கு. சிலைகள் தவிர புத்த மதத்தை பறைசாற்றும் பல கலைப்பொருட்களும் காட்சிக்காக வைக்கப்பட்டிருக்கு.